அதாவது நம்ம அல்டிமேட் ஸ்டார் ajith, Thala Ajith, அவர் வந்து ஒரு கடுமையான உழைப்பாளி அப்படிங்கிறத நாம் வந்து பல வருடங்களாக பார்த்து தான் இருக்கோம். அவருடைய ஆரம்ப காலத்துலேருந்து அவருடைய உழைப்புக்கு கிடைச்ச மரியாதையா இல்லை வந்து அவர் அந்த உழைப்பால் தினமான மே ஒன்றாம் தேதியே பிறந்ததாலேயோ என்னவோ தெரியல, அவருடைய உழைப்பை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். உழைப்பால் உயர்ந்த ஒரு ஹீரோ அப்படின்னு அஜித்தை வந்து நாம் தாராளமாக சொல்லலாம். அவருடைய உழைப்புக்கு உதாரணமாக நம்ம இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் ajith வச்சு வில்லன் மற்றும் வரலாறு அப்படின்னு ரெண்டு மெகா ஹிட் படங்களை கொடுத்தவர். அவர் என்ன சொல்றாருன்னா, வரலாறு படத்தை வந்து திடீர்னு ஒரு பஞ்சாயத்து, ஸோ அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா ajith அவர்கள் வந்து இங்கே பாருங்கள் சார், கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் ஷூட்டிங்கை வந்து எனக்காக நீங்கள் ஒரு வாரத்திலேயே எடுத்தாகணும் அப்படின்னு சொன்னார். ஏன்னா அவர் ஏதோ கார் ரேஸுக்கு போகிற மாதிரி இருந்தார். ஸோ எப்படி ajith முடியும், இருபது நாளில் எடுக்க வேண்டிய படத்தை ஒரு வாரத்தில் எப்படி முடியும் அப்படின்னா ajith சொன்னது என்னன்னா, நான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அந்த ஒரு வாரமும் பார்த்தீங்கன்னா நான் தூங்காமல் நடித்து தரேன் அப்படின்னு சொன்னார். ஸோ ஒரு ஹீரோவே சொல்லிட்டாரே அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா நானும் சரின்ட்டேன். சொல்லி வச்ச மாதிரியே அந்த ஒரு வாரம் ajith அவர்கள் ஒரு சின்ன பொட்டு தூக்கம் கூட போடவே இல்லை. இரவு பகல் பாராமல் தொடர்ந்து நடிச்சிட்டே இருந்தார். விடிகாலம் ஷூட்டிங் முடியும், அப்படியே தூங்கிக்கிட்டே காரில் போனவர் குளிச்சு முடிச்சு திரும்பி ரிட்டர்ன் வந்துடுவார். ஸோ அந்த அளவுக்கு அஜித்தோட வெறித்தனமான ஒரு அர்ப்பணிப்பை நான் பார்த்தேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். இப்போது நடுவில் பார்த்தீங்கன்னா ajith அவர்கள் வந்து அவ்வளவா உழைக்கிறது இல்லை, அவர் வந்து தன்னை ஃபோக்கஸ் பண்ணிக்கிறாரு. இந்த பைக்கில் போய் ஆக்சிடென்ட் ஆகிறது, காரில் போய் ரிஸ்கில் ரிஸ்க் எடுத்து நடிக்கிறது, இப்படி தான் ப்ராஜெக்ட் பண்ணிக்கிறார் தவிர ajith அவர்கள் பார்த்தீங்கன்னா முன்ன மாதிரி ஷூட்டிங் வரதில்லை, அவர் வந்து லேட்டாக தான் வராரு. ஸோ அதற்கான கம்ஃபர்டபுளாக இருக்கிற இயக்குநர்களை தான் தேர்ந்தெடுக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நிறையா சேனல்ஸ் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாது. நான் இருபதுலையும் சரி முப்பதுலையும் சரி, ஏன் ஃபிஃப்டியில் கூட பார்த்தீங்கன்னா அதே அர்ப்பணிப்போட தீவிரமான உழைப்பை நான் தருவேன் அப்படின்னு ajith நிரூபிச்சிருக்காரு அப்படிங்கிறத இப்போ ஒரு செய்தி மூலம் நம்ம வந்து நிச்சயமாக புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இப்போ நமக்கே தெரியும் vidaamuyarchi படம் எவ்வளோ பெரிய பஞ்சாயத்து, அந்த படத்தை முடிச்சே ஆகணும் கட்டாயம். அதே மாதிரி ajith அவர்கள் ஏற்கனவே இந்த குட் பேட் அக்லி வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற முனைப்போடு தான் அவர் வந்து தீவிரமாக நடிக்க ஆரம்பித்தார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் வந்து ஒரு படம் தான் பண்ண முடியும். ஒன்றா விடாமுயற்சியை பண்ணி ஆகணும், இல்லை குட் பேட் அக்லியை பண்ணி ஆகணும். ஸோ அப்படி ஒரு இக்கட்டான சூழலில் ajith அவர்கள் பண்ணது என்ன அப்படின்னா, அதே வரலாறு ஃப்ளாஷ்பேக் மாதிரி நான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நடிக்கிறேன், என்னால் vidaamuyarchi படம் அந்த லாஸ்ட் ஷெட்யூல் நிற்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குட் பேட் அக்லியை நம்ம பிளான் பண்ண மாதிரி பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணி ஆகணும், ஸோ அந்த படத்தோட ஷூட்டிங் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் ஒரே டைமில் ரெண்டு படத்தோட ஷூட்டிங்கையும் நடித்து முடிச்சிருக்காரு. அதாவது பாருங்கள், அதாவது இந்த குட் பேட் அக்லியை வந்து காலையில் வந்து ஷூட்டிங் அப்படின்னா விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் நைட் இருக்கும். மனுஷன் காலையில் அந்த படத்தை ஷூட்டிங் முடிச்சு அப்படியே விடாமுயற்சி ஷூட்டிங் நடிச்சு வரான். ஒருவேளை வந்து அப்படியே காலையில் விடாமுயற்சி சீன்ஸ் எல்லாம் எடுத்தாங்கன்னா அதில் நடித்து முடிச்சுட்டு ஈவினிங் மற்றும் இரவுல வந்து இந்த குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங்கில் கலந்துக்கு வரான். யோ, மனுஷனுக்கு ஐம்பது வயசாகுது, அப்படி கஷ்டப்பட்டு உழைக்கணும்னு அவசியமே இல்லை. ஆனாலும் கூட மனுஷன் எப்படியா இன்னும் இருபதுல வயசு மாதிரி பண்ண மாதிரி முப்பதுல வயசுல அப்படியே நடித்த மாதிரி இப்படி வெறித்தனமாக நடிக்கிறாரே, உழைக்கிறாரே அப்படின்னு ரெண்டு படத்தோட டீமும் மிரள்றாங்களாம். ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டு படத்தோட அப்டேட்டும் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வந்துடும். அதில் குறிப்பாக விடாமுயற்சி படத்தோட ரிலீஸ் தேதியை கூட சொல்ல போகிறதா தகவல் வந்திருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாத்துக்கும் மேலே நம்ம அல்டிமேட் சார் அஜித்தோட இந்த ஐம்பது வயதிலும் வெறித்தனமான ஒரு அர்ப்பணிப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.